இந்த வாரம் முதியோர்களுக்காக குறிப்பாக வீசிங் ப்ராப்ளம் உண்டு. மாத்திரை தீர்ந்து விட்டால் முன்னாடியே வாங்கி வச்சுங்க, போற வழியில வாங்கிக்கலாம் என்ற கவனக்குறைவாக விட்டு விடாதீர்கள். குளிர்காலமாக இருப்பதால் அவர்களுக்கு இப்பொழுது குளிரின் கம்பளிகள் அதிகமாக தேவைப்படும், வெப்பம் தேவைப்படும். அதே நேரத்தில் கதகதப்பாக இருப்பதற்கு கன்னி பெண்களும் காளையர்களும் உஷாரா இருங்க. ஆனால் திருமணமானவர்களுக்கு இது ஒரு பொற்காலம், குழந்தை பாக்கியம் ஒரு பேறு காலம். கணவன் மனைவி இளம் தலைமுறையினர் இரண்டாவது குழந்தை பெறுவதற்கும் அல்லது மூத்த குழந்தை பெறுவதற்கும் குழந்தை பேறு காலம் சிறப்பான காலம். இந்த வாரத்தை விட்டு விடாதீர்கள். பல பேர் பல பெண்கள் சந்தோஷமாக தங்களுடைய பேரின்பத்தை அனுபவிப்பார்கள். இன்ப சுகம் இன்பத்தின் தேன் சுகம் போல இனிக்கும். ஆக பெண்கள் இப்பொழுது கரு ஊறுவதற்கு பொன்னான காலம். இந்த காலத்தை பயன்படுத்தி கொள்ளுங்கள். விருப்பம் இருப்பவர்களுக்கு இரண்டாவது